மிளகு பொடி செய்து பெருங்காய பவுடர் சேர்த்து தினமும் சுடுநீரில் கலந்து ஒரு தேக்கரண்டி சாப்பிட வாயு கோளாறு நீங்கும். ஒரு டம்ளர் தண்ணீரில் கருவேப்பிலை, இஞ்சி, ஜீரகம் மூன்றையும் கொதிக்க வைத்து வடிகட்டி குடிக்க அஜீரணம் சரியாகும். வேப்பம்பூவை தூள் செய்து நாலு சிட்டிகை இஞ்சி சாரோடு கலந்து உட்கொள்ள ஏப்பம் குணமாகும். சுக்கு, திப்பிலி, மிளகு, பெருங்காயத்தை பொடித்து கலந்து தினம் சிறிது சாப்பிட்டு வர வாயு தொல்லை அஜீரணம் ஒழியும். வெள்ளரி பிஞ்சு சிறிது, எலுமிச்சை பழம் சிறிது உப்பு சேர்த்து சாலட் போல் செய்து சாப்பிட ஜீரணமாகும். எலுமிச்சைப்பழ ரசத்தில் சிறிது இஞ்சியும் ஜீரகம் சேர்த்து தினம் ரெண்டு வேளை சாப்பிட நன்றாக ஜீரணமாகும். தினமும் நாலு பேரிச்சம்பழம் சாப்பிட நன்றாக ஜீரணமாகும். ஓமவல்லி இலையை இடித்து சாறெடுத்து சாப்பிட நன்றாக ஜீரணமாகும். வசம்பை எடுத்து சுட்டு கறியாக்கி அதோடு நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் கலந்து அடி வயிற்றில் பூச வயிற்றுப் பொருமல் நீங்கும். ஒரு டம்ளர் சாதம் வடித்த நீரில் கால் தேக்கரண்டி மஞ்சள் பொடியை கலந்து குடிக்க வயிற்று உப்பிசம் அஜீரணம் மாறும். சுக்குடன் கருப்பட்டி நாலு மிளகு சேர்த்து நன்கு பொடித்து ரெண்டு வேளை சாப்பிட அஜீரணம் குணமாகி பசி ஏற்படும். ஓமம் கருப்பட்டி இட்டு கசாயம் செய்து பருக அஜீரணம் சரியாகும். பீட்ரூட் சாரோடு சிறிது தேனும் கலந்து அருந்தி வர வயிற்றுப்புண் குணமாகும். வெந்தயத்தை நெய்யில் வறுத்து பொடி செய்து மோரில் குடிக்க வயிற்று வலி நீங்கும்.